சாரி வந்து 3 சேலை 1000 ரூபா கிளாஸ் பிராசோ. இதே நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா இந்த சேலை ஒரு சேலை வந்து 1800 ரூபாய் வரும். இந்த ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு கலர்ஸும் நிறைய இருக்கு. பார்த்தீங்கன்னா டோலோ காட்டனு இது வந்து உங்களுக்கு வந்து 4 சாரி 1000 ரூபா. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துடுது. உங்களுக்கு சாஃப்ட் பூனம் வெறும் 200 ரூபாய், 5 சேலை 1000 ரூபாய். Welcome நம்ம கடை எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா மதுரை விநாயகர் சென்டர்ல இருந்து பேசுறோம். நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா விளக்குத்தூர் நாச்சியார் கடைக்கு ஏக்காமல் கடைக்கு நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபான்னு இருக்கு. அதோட மாடியில தான் நம்ம விநாயகர் கட்பீஸ் சென்டர் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளியோடைய எட்ஜுக்கு வந்துட்டோம், அதாவது முடிவு பகுதிக்கு வந்துட்டோம். அதனால இப்ப ஃபைனலா நம்மள்ட்ட என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம அந்த ஜாயிண்ட் சாரீஸ் வீடியோஸ்ல காமிக்கிறேன். வாங்க, எல்லா ஆஃபரும் இருக்கு, அதுவும் நான் சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பாக்குற பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இது கிளாஸ் பிராசோ ஐட்டம். இந்த கிளாஸ் பிராசோ தான் வந்து 3 சேலை 1000 ரூபாய் ஸ்கீம்ல கொடுத்துட்டு இருக்கோம். நேர்ல வர்றவங்களுக்கு நீங்க ஒரு சேலை கூட எடுத்துக்கலாம். நாங்க ஃபுல் கிளாஸ் பிராசோ. முதல்ல நான் ஜாயிண்ட் சாரினா என்னன்னு சொல்லிடுறேன். ஒரு 4 மீட்டர் பிட்டு, ஒரு 2 மீட்டர் பிட்டு வரும். அது ரெண்டையும் நீங்க ஒன்னா ஜாயின் பண்ணீங்கன்னா ஒரு ஜாயிண்ட் சாரி வந்துடும். பிளவுஸ் செப்பரேட்டா இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, அது 4 மீட்டர் பிட்டு, 2 மீட்டர் பிட்டு. இதா பாருங்க, பிளவுஸ் செப்பரேட்டா இருக்கு. இந்த சாரி வந்து 3 சேலை 1000 ரூபா கிளாஸ் பிராசோ. இதே நீங்க வெளியில எடுத்தீங்கன்னா இந்த சேலை ஒரு சேலை வந்து 1800 ரூபாய் வரும். ஓகே, இந்த ஐட்டத்துல பாத்தீங்கன்னாலுமே உங்களுக்கு கலர்ஸும் நிறைய இருக்கு. இந்த இருக்கு பாருங்க, எல்லாமே 3 பீஸ் 1000 ரூபா கிளாஸ் பிராசோ. தம்பி வந்து நான் 2 நாளாவே வீடியோக்கு வர சொன்னேன். இன்னைக்கு சண்டே வந்துட்டாப்ல. உண்மையிலே என்னாலே அவரை தவிர்க்க முடியலை. அதனாலதான் அவசர அவசரமா கீழே கஸ்டமர்லாம் வெயிட் பண்றாங்க. இருந்தாலும் வந்த தம்பியை சும்மா அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி வீடியோ கொடுக்கறனால அவசர அவசரமா காமிக்கிறேன். இருந்தாலும் பாருங்க, இந்தாங்க ஒரிஜினல். இதுக்கு வந்து வெல்வெட் பிராசோன்னு சொல்லலாம், பட்டு பிராசோன்னு சொல்லலாம், கிளாஸ் பிராசோன்னு சொல்லலாம். 3 சேலை 1000 ரூபாய். இதோட ஒரிஜினல் ரேட்டு ஃபுல் சாரி வந்து குறைஞ்சது 1800 ரூபா வரும். இது வந்து பிளவுஸ், நான் சொன்ன மாதிரி ஒரு பிட்டு பிளவுஸ் வந்துடும். இதுலயுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து நிறைய இருக்கு. Colours, designs. இந்த வட்டம் தீபாவளியை நீங்க சீரும் சிறப்புமா அழகா கொண்டாடலாம். ரெண்டாவது, இந்த சாரி கட்டினீங்கன்னா நீங்க புல் சேலை 5000 ரூபாய்க்கு வாங்கின சேலை கூட எங்க எடுத்தீங்கன்னு கேட்க மாட்டாங்க. இந்த சாரி எங்க எடுத்தீங்கன்னு கேட்பாங்க. மெட்டீரியல் அந்த அளவுக்கு ரொம்ப தரமா இருக்கும். இந்த இருங்க பார்டர்லாம் பாருங்க. இதோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா பிளவுஸ் தான். இந்த இருக்கு பாருங்க, ஆக்சுவலாக நீங்கள் ஒரு சேலை காசு கூட இல்லை, நீங்கள் வந்து ஃபுல் சேலை எப்படி சொல்கிறது, ஒரு சேலை காசுக்கு இந்த சேலை 5 சேலை எடுக்கலாம். இந்தாருங்க, இது சாரி, இது ப்ளவுஸு. இப்போ நானும் டைம் இல்லைன்னால நிறைய சாரீஸ் என்னால் உடைக்க முடியலை. இருந்தாலும் தம்பி வந்துட்டு வீடியோ கொடுக்குறனால வீடியோ கொண்டுறதுக்காக நான் எல்லாமே காமிக்கிறேன் பாருங்க. அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா டோலோ காட்டன். அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா டோலோ காட்டனு. இது வந்து உங்களுக்கு வந்து 4 சாரி 1000 ரூபா. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துடுது. இதுவுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாம் இருக்கு. இதோட இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சேலை 1000 ரூபாய். வியாபாரம் பண்ணணுன்றவங்களுக்கு நம்ம தனி ரேட்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட நம்பர் இருக்கு, நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க.
ஆன்லைன் ஆர்டர்னே.
ஆன்லைன் ஆர்டர் பிரச்சனை இல்லை, மினிமம் 1000 ரூபாய். இந்தாங்க, ஃபுல்லாகவே Dolo cotton, Dolo silk, sorry Dolo silk. முன்னாடி தான் காட்டனில் வந்தது, இப்போ நல்லாவே ஷைனிங்கில் சில்க்லேயே வருது. பட்டு புடவைக்கு டஃப்பு கொடுக்கும் அந்த அளவுக்கு இருக்கு. டோலோ சில்க்ஸு 4 சேலை 1000 ரூபாய். இந்த ஒரு பாருங்க, செம்ம பீஸு, குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ லாஸ்ட் டைம்னால என்னால் தயவுசெய்து ரொம்ப ஓப்பன் பண்ணி காமிக்க முடியலை, முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன். எல்லாமே பட்டு சேலைக்கு ஈக்குவலாக இருக்கும், துணி செம்மையாக இருக்கும். 4 சேலை 1000 ரூபா. வியாபாரிகளுக்கு இதுலேருந்து கம்மி ரேட்டில் பண்ணி கொடுக்குறோம். கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சாஃப்ட் பூனம். ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு சாஃப்ட் பூனம். வெறும் 200 ரூபாய், 5 சேலை 1000 ரூபாய். பாருங்க, எல்லாமே Vishal company, Vishal brand, Vishal brand எல்லாமே 5 சேலை 1000 ரூபாய். வியாபாரிகளுக்கு தனி ரேட்டில் பண்ணி கொடுக்குறோம். பாருங்க, 5 சாரி 1000 ரூபாய், விஷால் பிராண்டு. இது மட்டும் இல்லை, அதே ரேட்லேயே தான் உங்களுக்கு இது வந்து கிரேப்பு, கார்டன் கிரேப்பு. இதுவுமே உங்களுக்கு 5 சேலை 1000 ரூபாய் ரேட்டில் தான் பண்ணி கொடுக்குறோம். ஃபேன்சி சாரீஸு இதுவுமே உங்களுக்கு வந்து 5 சேலை 1000 ரூபாய் ஸ்கீம் தான். ஃபுல்லாகவே வந்து ஃபேன்சியாக இருக்கும். இந்தாங்க, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் குவாலிட்டி. இதுவுமே வந்து உங்களுக்கு 4 சேலை 1000 ரூபாய் ஸ்கீமில் தான் கொடுத்துட்ருக்கோம். 4 சேலை 1000 ரூபாய் ஸ்கீமில் கொடுத்துட்ருக்கோம்.
அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாட் சாரி. இது வந்து நீங்கள் ப்ளவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சேலை 1000 ரூபாய். இதில் உள்ள கலர்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லாமே பிராண்டட் குவாலிட்டி தான். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இது நீங்கள் ஃப்ராக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பண்டல் பண்டலாக இருக்குது. இதில் உள்ள கலர்ஸும் பாருங்க. சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 3 சேலை 1000 ரூபா ஸ்கீம்லலாம் இப்போ தான் பண்டலே வந்திருக்கு. இங்கே பாருங்க, கலர்ஸும் நிறைய இருக்கு. இன்னுமே பண்டல் பண்டலாக வந்திருக்கு. இன்னுமே இதில் கலர்ஸு உடைக்கவே இல்லை. 3 சேலை 1000 ரூபா ஸ்கீமு. கிளாஸ் பிராசோ நிறையா இதாகிட்டு இருக்கு. இந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன டோலோ காட்டன் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். 4 சேலை வெறும் 1000 ரூபாய் தான். வியாபாரிகளுக்கு நம்ம தனியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கம்பெனி ஐட்டங்கள் தான் எல்லாமே. இதாங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா விஷால் பிராண்டு ஃபாயிலு. இதுலேயுமே கலர்ஸ் இந்த இருக்கு பார்த்தீங்களா, எல்லாமே சூப்பர் சூப்பர் கலரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 சேலை 1000 ரூபாய், வியாபாரிகளுக்கு தனி ரேட்டு. குவாலிட்டி பாருங்க, Vishal brand, 3D print, Vishal brand, 5 சேலை 1000 ரூபா.
ரீட்டைலுக்கும் கொடுக்குறீங்களா?
ஏன் இப்போ அதனால தான் இப்போ அவங்களுக்கு தானே ஆஃபரே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, ஓகே ஓகே.
இப்போ ரீட்டைலுக்கு நீங்கள் ஷாப்பில் வந்து நீங்கள் ஒரு பீஸ் கூட வேணாலும் எடுத்துக்கலாம். கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஜாயின் சாரியை பொறுத்த மட்டும் துணி தான், ஓகேங்களா? துணி எல்லாமே பிராண்டட் தான். இதெல்லாம் நான் 5 சேலை 1000 ரூபானா உங்களுக்கு வந்து அடக்கமே வெறும் 200 ரூபாய் தான் வரும். 200 ரூபாய்க்கு எப்படிப்பட்ட சேலை நீங்களே பாருங்க. இந்தாங்க. அது மட்டும் இல்லை, டிசைன்ஸுக்கு ஒன்று ஒன்றுலேயும் பேட்டர்ன் கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். 3D design எல்லாமே பிராண்டடு. ஓகேவா? இப்போ நம்ம நேரம் இல்லாத காரணத்தினால அதிரடி ஆஃபரையும் அவசரமாகவே சொல்லிட்டேன். இது வந்து இன்னைக்கு இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே உங்களுக்கு 365 நாளுமே இதே ஆஃபர்ஸ் இதே இதில் நான் வந்து உங்களுக்கு எப்பயுமே நான் பண்ணித்தரேன். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன், இதுலேருந்து நான் சொன்ன ரேட்லேருந்து ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரேன். அப்படி எதுவும் வியாபாரம் பண்ணணும்னு ஐடியா இருந்ததுன்னா தாராளமாக என்னோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஆன்லைன் பண்ணுறவங்களுக்கு மினிமம் 1000 ரூபாய், அது நீங்கள் ஜிபே பண்ணதுக்கப்புறம் நாங்கள் வந்து உங்களுக்கு நம்ம ஸ்டாஃப் வச்சு உங்களுக்கு வீடியோ கால் காட்டுவோம். நேரில் வந்து உங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. தாராளமாக நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். ஓகே வர்ஸ், இது வரைக்கும் நமக்கு வந்து நிறையா ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இனியும் வரும் தீபாவளி வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான். நீங்கள் எனக்கு கொடுக்குற ஆதரவுனால எனக்கு வந்து நித்த நித்த தீபாவளியாக தான் இருக்கு. ஓகே வர்ஸ், எல்லாருக்கும் தீபாவளி இனிய நல்வாழ்த்துக்கள்.